அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. தௌஹீது சம்பந்தமான விளக்கம் ஒருவருக்கு தேவைப்பட்டால் அதற்கான தேட்டம் இருக்க வேண்டும். அவ்வாறு ஒருவருக்கு தேட்டம் ஏற்பட்டு அடுத்து வரக்கூடிய மாதாந்திர கூட்டத்திற்கு செல்வாரானால் அவருக்கு ஏற்பட்ட சந்தேகத்திற்கு நிச்சயம் யார் மூலமாவது நிவர்த்தி கிடைத்துவிடும். இறை என்பது இன்னதுதான் என அறிந்து கொண்டால் அதுவே சரியான நிலையாகும். அந்நிலையிலிருந்து கொண்டே யாவற்றையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏகத்துவ ஞானத்தை இன்னவரிடத்தில்தான் கூற வேண்டும் என்பதில்லை. அனைவரிடமும் கூறலாம், கூற வேண்டும். சமய ஒற்றுமை உண்டாக ஞான மார்க்கமே சிறந்த வழி. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.